ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், விஜய் டிவியில் மற்றும் ஒரு சீரியலில் ஏற்காடு ஷூட் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கரண்டாக செவன் ஓ கிளாக் போயிட்டு இருக்கு. சின்ன மருமகள் சீரியல்லையுமே ஏற்காடு ஷூட் தான் வந்து போயிட்டு இருக்கு. ஈவன் அதை வந்து ஃபர்ஸ்ட் டைமா ஒரு யானையை மையப்படுத்தி ஸ்டோரியை மூவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்சஸ் தான் வந்துட்டு இருக்கு. ஏற்காடு மலையில அந்த காட்டுக்குள்ள தான் ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் இன்னைக்கு கூட அதோட ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சின்ன மருமகள் சீரியலை தொடர்ந்து ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல நல்லா போயிட்டு இருக்கு. கண்மணி அன்புடன் சீரியல்லையுமே அப்கமிங் வந்து பாத்தீங்கன்னா ஏற்காடு ஷூட் தான் வந்து போயிட்டு இருக்கு. ஈவன் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நிறைய அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுல நம்ம ஹீரோ ஹீரோயின் இருக்க பிக்சர்ஸ் தான் ஷேர் ஆச்சு. அவங்க இல்லாம நியூ என்ட்ரிஸா நம்ம நாஞ்சில் விஜயன் இருக்கார் இல்லையா, பாப்புலரான காமெடியன், அவர் இருக்காரு. அண்ட் ஆக்ட்ரஸ் டயானா, இவங்களை பத்தி சொல்லணும்னா நம்ம காற்றுக்கென்ன வேலி சீரியல்ல ரூபா கேரக்டர் மறக்கவே முடியாது. நம்ம ஹீரோயினுடைய ஃப்ரெண்டா பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து லாஸ்டா ஜீல கனா சீரியல் பண்ணாங்க. கரெக்டா சிங்கப்பெண்ணை சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. So once again Vijay T V afternoon slot சீரியலுக்கு comeback கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய லுக் வந்து பாத்தீங்கன்னா இந்த மலைவாசி பெண்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, ஒரு டிஃப்ரெண்டான லுக்ல சாரிலாம் கட்டிட்டு இங்க மையெல்லாம் வச்சுக்கிட்டு, ஸோ அந்த மாதிரி லுக்ல இந்த லுக் எப்படி இருக்கு அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இவங்களாம் அப்கமிங்ல நியூ என்ட்ரிஸா வர இருக்காங்க கண்மணி அன்புடன் சீரியல்ல. ஸோ என்ன மாதிரி ட்ராக் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. கண்டிப்பா மலைக்குள்ள ஏதோ ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் வந்து கொண்டு வர போறாங்க அப்படின்றது மட்டும் புரிஞ்சிருச்சு. சூன் இது ரிலேட்டடான அஃபிஷியல் ப்ரோமோவுமே நம்ம வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.